இவ்வளவு அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பகுதி எவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்கிறது என்று பார்த்தீர்களா? சட்டமன்றத்தில் சொத்து வரி உயர்த்த வேண்டாம் என்று நான் வாதிட்டேன். மின் கட்டண உயர்வு உயர்த்தக்கூடாது என்று நான் வாதிட்டேன். அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை நாங்கள் உயர்த்தவில்லை என்று சொல்லிவிட்டு பிறகு சட்டத்தை ஜிஓ போட்டு சொத்து வரியை 300 மடங்கு உயர்த்தியவர் நமது இந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் நேரு அவர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அதே போல்தான் மின்கட்டண உயர்வு. மின்கட்டண உயர்வு மட்டுமல்ல, ஆண்டு ஒன்றிற்கு மின்கட்டணத்தை கூட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் இதை எப்படி தாங்க முடியும்? சரி, இது கூட விட்டு விடலாம். ஆனால் இன்றைக்கு கிராமத்தில் கஞ்சா விற்பனை அதிகமாகிக் கொண்டே போகிறது. போதைப் பொருட்கள், பெத்தடின் போன்ற போதைப் பொருட்கள் இன்றைக்கு அதிகமாகி போய் கொண்டிருக்கிறது. பள்ளி வாசல்களில், கல்லூரிகளில் இன்றைக்கு மோசமான சூழ்நிலை. போதையை போட்டுக்கொண்டு நேற்று ராமநாதபுரத்திலே ஒரு கணவனும் மனைவியும் போகும்போது கணவனை மரத்திலே பிடித்து கட்டி வைத்துவிட்டு போதைப் பொருளோடு இன்றைக்கு அவர்களை பாலியல் பலாத்காரம் பண்றது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. கோயம்புத்தூரிலே 3 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணினார்கள். 10 வயது குழந்தை முதல், சாமியார் தான் இப்பதான் வர்றாங்களா, 10 வயது பெண் முதல் குழந்தை முதல் 70 வயது பெண்கள் வரை பாலியல் பலாத்காரம் தொடர்ந்து நடைபெறுகிறது. நான் கேட்கிற கேள்வியெல்லாம், இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தில் நிறைய பேர் திமுக வாக்களித்தார்கள். எத்தனை போதைப் பொருட்கள், எவ்வளவு கஞ்சா, இன்னைக்கு இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்கிறது? தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய மகன் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதானே காரணம். வேறு எதற்காக ஆட்சி நடத்தவில்லை. எப்படியாவது இந்த தமிழ்நாட்டை சூறையாடிவிட வேண்டும் என்றுதான். ஆனால் இந்த மக்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது, இனிமேலாவது வருகின்ற காலங்களில், வருகின்ற தேர்தலில், ஏப்ரல் 20ஆம் தேதி நடைபெறுகிற தேர்தலில் நீங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். எதற்காக என்று சொன்னால், போதைப் பொருட்கள் மட்டுமல்ல, கொலை கொள்ளைகள், இதை காவல்துறை இன்றைக்கு துருப்பிடித்து போய்விட்டது. காவல்துறையுடைய ஈரல் புறையோடி போய்விட்டது. அந்த காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிற முதலமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கு திருநெல்வேலி கூட வந்திருக்கிறார். திருநெல்வேலிக்கு வந்து ஒரு மருத்துவமனையில மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் திறந்து வைத்திருக்கிறார்கள். 150 கோடி ரூபாய். ஆனால் மத்திய அரசு பணம் 120 கோடி ரூபாய். கேட்டால் தமிழகத்திற்கு என்ன செய்தார், என்ன செய்தார் என்று சொல்லுகிறார். 14 லட்சம் கோடி ரூபாய் தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்களும். அதை யாரும் மறந்துவிட முடியாது.
நமது அதிமுக மாவட்டத்தில் சீனி பேசும்போது சொன்னார், 11 மருத்துவக் கல்லூரிகளை நாங்கள் கொண்டு வந்தோம் என்று சொன்னார். அது பெற்று தந்தது நமது அண்ணன் EPS அவர்கள், அதை கொடுத்தது மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரு மத்திய அரசு அனுமதித்தால் தான் மாநிலத்திற்கு மருத்துவக் கல்லூரி வர முடியும். ஆனால் இதுவரை 5 ஆண்டு கால ஆட்சியில் நமது ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், 4 மாதம் இருக்கிறது என்று சொன்னார்கள். 4 மாதத்துல 2 மாதம் தேர்தலே முடிஞ்சு போகும், இன்னும் 2 மாதம் தான் இருக்கிறது. ஆனால் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வந்தது கிடையாது. எல்லா இடங்களிலும் கஞ்சா விற்பனை, கஞ்சா டீலர்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுதானே தவிர அவர்கள் வேற இந்த ஆட்சியில் என்ன சாதனை செய்திருக்கிறார்கள்? அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் இன்னைக்கு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 7.5% இடஒதுக்கீடு. இன்னைக்கு வீட்டில் தோட்டக்காட்டில் வேலை செய்யக்கூடிய சாதாரண பெண்களும் எல்லா வீடு ஏழைகளும் இன்னைக்கு மருத்துவம் படிக்கிறேன்னு சொன்னால் அதற்கு அண்ணன் காரணம் அண்ணன் EPS அவர்கள், அன்னைக்கு பாரத நரேந்திர மோடி அவர்கள். இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? இதுவரையில் எதுவுமே செய்யவில்லை. இன்னைக்கு திருநெல்வேலியில வந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி போயிருக்கிறார். பத்திரிகை என்ற செய்திகளை கேட்டார்கள். சிறுபான்மை மத சார்பை அரசு சார்பாக நாங்கள் விழா கொண்டாடுகிறோம் சொன்னார். எப்படி அது மத சார்பின்மை என்று சொல்ல முடியும்? நீங்கள் ஒரு தீபாவளிக்கு விழா எடுத்துக்கொண்டால் அதுக்கப்புறம் இதையும் செய்தால் நீங்க மத சார்பை என்று சொல்ல முடியும். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல முடியாதவர், தீபாவளி விழாவை கொண்டாடாதவர் வீட்டுக்குள்ள மட்டும் கொண்டாடுவாங்க. ஆனால் வெளியில இப்படி ஒரு வெளி வேஷம், இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு தமிழக மக்கள் மட்டுமல்ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உருவாகி இருக்கிறது.